அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். மேரேஜ் ஆன த்ரீ மந்த்ஸ்லேயே டிவோர்ஸ் ஆகிருக்கிறாங்க ஒரு கப்புள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கணவனுடைய உடலுறவு நேரம் மிக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலேயே த்ரீ மந்த்ஸில் டிவோர்ஸ். அதாவது கிட்டத்தட்ட பல வருஷமாக காத்திருந்து நிறைய லட்சம் செலவு பண்ணி நிறைய நூற்றுக்கணக்கான நபர்கள் கூடி செய்கிற ஒரு மேரேஜ் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு சின்ன காரணத்துக்காக டிவோர்ஸ் ஆகிறது பார்க்குறோம். இந்த காரணம் மட்டும் இல்லை, இதே மாதிரி தாம்பத்திய ரிலேட்டடான நிறைய புரிதல் கம்மியாக இருக்கிறதுனால, அதை பற்றி தெரியாததுனால ரொம்ப சீக்கிரமாகவே முடிவெடுக்கக்கூடியதை ரீசெண்ட் டேஸில் நிறைய கப்பல்கிட்ட நிறைய ஃபேமிலியில் அதை நான் பார்க்குறேன். எனவே இந்த பதிவில் குறிப்பாக இது மேரேஜ் சீசன் டைமாக இருக்கிறதுன்றதுனால couples newly married or marriage பண்ணிக்க போகிறவங்க, ஈவன் மேரேஜ் பண்ணி சில ஆண்டுகள் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய தாம்பத்திய உறவுல ஒரு சில விஷயங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அது என்னன்னு முத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எனவே இந்த பதிவில் திருமண உறவை, குறிப்பாக இந்த தாம்பத்திய நேரத்தை அதிகரிக்கக்கூடிய ஆண்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அஞ்சு முக்கியமான ஒரு விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த அஞ்சும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடல் உறவு நேரம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஃபீமேல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பெண்கள் இதை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக முழு வீடியோ பாருங்கள். இது ஆண்களுக்கு தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருந்தால் தான் இந்த மேரேஜ் லைஃப் வந்து ஒரு ஒரு மியூச்சுவலாக போகணும் அப்படின்னா இந்த செக்ஷுவல் லைஃப் பற்றி தான அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தாம்பத்திய நேரம் அல்லது உடல் உறவு நேரம் அப்படிங்கிறது நபருக்கு நபர் வேறுபடும். ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற மக்களுக்கு அவங்களுடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி வேறுபடுகின்றது. இதில் நிறைய பேர் எடுக்கிற முடிவுக்கு என்ன காரணமாக இருக்குது? ஆண்களே கூட நிறைய நே நேரங்களில் நார்மலாக இருக்கிற அவங்களுடைய உடல் உறவு நேரத்தையே எனக்கு வந்து அதிக நேரம் இருக்கணும், ரொம்ப ஷார்ட் டைமில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கம்ப்ளைண்ட் பண்ணி நிறைய மருந்துகள் சாப்பிட்றத பார்க்குறோம். இதில் முக்கியமாக ஒரு ப்ரீமெச்சூர் தாட் என்ன என்ன விதமான ஐடியா அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, அவங்க பார்க்கக்கூடிய போனோகிராஃபியோ அல்லது வேறு ஏதோ ஒரு படங்கள்லையோ பார்க்கக்கூடிய அந்த உடல் உறவு நேரத்தை வந்து அவங்க கூட அப்ளை பண்ணிக்கிறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தா அல்லது அந்த இதில் வந்து அதிக நேரம் உறவில் இருக்கிறாங்க, ஏன் என்னால் இருக்க முடியல, அப்போ எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, எனக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு செல்ஃப் அப்ளை பண்ணி செல்ஃபாக ஒரு டயக்னோஸ் பண்ணி தனக்கு ஒரு ஆண்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டு ஆலோசனைக்கு வரவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ சினிமாவில் பார்க்குற ஒரு நபர் வந்து பத்து பேர் அடிப்பார் ஒரு ஹீரோ. அதே மாதிரி அதே ஹீரோவை ரியல் லைஃப்பில் கொண்டு வந்து பத்து பேர் அடிக்க சொன்னால் அடிக்க முடியாது. அதே மாதிரி தான் போனோகிராஃபியும் அதே மாதிரி தான். It's a drama. அது அது கம்ப்ளீட்லி நம்மளை வந்து செடியூஸ் பண்ணுறதுக்காக, நம்மளை பார்வையாளர்களை செடியூஸ் பண்ணுறதுக்காக வரக்கூடிய ஒரு ட்ராமா அப்படிங்கிறதுனால அதில் என்ன வேணால் பண்ணி அந்த நேரத்தை நீட்டிக்கலாம், அல்லது பல முறை நடைபெறக்கூடியதை ஒரே டைமில் காட்டி அதை எடிட் பண்ணி நேரத்தை அதிகப்படுத்த மாதிரி காட்டலாம். இதை நம் இதை பார்த்துட்டு இதை நம்மளோட ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். இதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. அண்டு ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன் எது விரைவில் வந்து வெளியாகுதல் அப்படின்றது எது அப்படின்னா, இப்போது நார்மலாக ஒரு இந்திய ஆண் எவ்வளோ நேரம் உடலுறவு இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நேரம்லாம் இல்லை, ஸ்ட்ரோக்ஸை கணக்கு வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஒரு ஸ்ட்ரோக்குனா ஒரு முறை ஆண்குறி பெண்குறி இணைவது ஒரு ஸ்ட்ரோக் அப்படின்னு வச்சுட்டோம்னா, ஒரு இந்திய ஆணுக்கு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி ஸ்ட்ரோக்ஸ், நாற்பது முதல் அறுபது ஸ்ட்ரோக்ஸ் வந்துட்டு அவர் உறவில் இருக்க முடியுதுனாலே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் தான். அறுபது ஸ்ட்ரோக்கு மேலே போகுது அப்படின்னா it's good, அது ரொம்ப நல்லது அப்படின்னு வச்சுக்கலாமே தவிர அது ஒரு எக்ஸ்ட்ரா ஆடட் உங்களோட பாடி கண்டிஷன் ஒரு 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 கிரேஸ் டைமிங்னு வச்சுக்கலாமே தவிர, மற்றபடி ஒரு நாற்பது ஸ்ட்ரோக்கு கம்மியாக இருக்குது, ஒரு ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் தான் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு தான் இருக்குது, பத்து தான் இருக்குது, இருபது தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் ப்ரீ மெச்சூர் எஜாக்குலேஷன். இப்போ நான் சொன்ன கப்புள் வந்துட்டு more than twenty to thirty strokes இருக்கிற ஒரு ஆண் தான். பட் ஸ்டில் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அந்த மனைவி வந்துட்டு இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக ஆக்கி அவங்க வந்து they are இன் இந்த ப்ராசஸ் ஆஃப் டிவோர்ஸ் now, இந்த நிலையில தான் அவங்க ஆலோசனைக்கு வராங்க. ஸோ அஞ்சு வேலையை செய்யுங்க, அஞ்சு விதமான பாயிண்ட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும், உங்களுடைய உறவு நேரத்தை மேம்படுத்தணும், இந்த அறுபதை தாண்டணும் அப்படின்னா அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா செக்ஷுவல் லேர்னிங். அதாவது திருமண பந்தம் தொடர்பாக குறிப்பாக இந்த உடல் உறவு சம்பந்தமான நாலேஜை சயின்டிஃபிக்காக நம்ம லேர்ன் பண்ணியிருக்கணும். நம்ம கேட்குறத வச்சு, சின்ன வயசுலேருந்து பார்க்குறத வச்சு, கேள்விப்படுற விஷயங்களை வச்சுட்டு நம்ம நார்மலாக ஒரு உடல் உறவுக்கு போகும் பொழுது நிறைய நேரங்களில் என்ன நடக்கும் அப்படின்னா டிசப்பாயின்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஓவர் எக்ஸைட்மெண்ட் இருக்கும் திருமணமான புதுசில், குறிப்பாக அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில். அண்டு திருமணம் ஆ ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நபர்னுடைய ஜென்ரல் ஹெல்த்து, அந்த ஆணுடைய ஜென்ரல் ஹெல்த்து, இதையெல்லாம் பொறுத்து அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் வந்துட்டு ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன லேர்ன் பண்ணிக்கணும்னா நார்மலாக இந்த நேரம் இருக்கணும், இந்த நேரம் வரைக்கும் இருந்தால் போதுமானது அப்படிங்கிற லேர்னிங் ஃபஸ்ட் இருக்கணும். ரெண்டாவது மியூச்சுவல் ஆர்கேசம். கணவன் மனைவிக்கு இரு இருவருக்குமே ஒரே டைமில் ஆர்கேசம் ஆகணும் ஆச்சுனாலே அது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் இன்டர்கோர்ஸ் செக்ஸாக இருக்கும். அப்படி ஆகிறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா லேக் ஆஃப் ஃபோர் பிளே. அதாவது பெனட்ரேஷனுக்கு முன்னாடி, உடல் உறவுக்கு முன்னாடி என்ன மாதிரியான முன் கலவி ஈடுபடணும் அப்படிங்கிற அந்த ஃபோர் பிளே சம்மந்தமான நாலேஜ் இருக்கணும். எவ்வளோ நேரம் ஃபோர் பிளே ஈடுபடலாம் அப்படின்னா scientifically fifteen minutes to half an hour four பிளேயில் ஈடுபடுறது நல்லது. I mean before the penetration, before உடலுறவுக்கு முன்னாடி நீங்கள் இதை fifteen minutes to thirty minutes advisable, recommended. ஏன் அப்படின்னா ஆண்கள் வந்துட்டு simply they can turn on. சும்மாவே நார்மலாகவே அவங்களுக்கு வந்து எரெக்ஷன் இருக்கும், ஈடுபாடு இருக்கும், அட்ராக்ஷன் இருக்கும்.
Even by end of the foreplay or before the foreplay அவங்களுக்கு வந்து எஜாக்குலேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஃபீமேல் அப்படி கிடையாது. Female body completely different. அவங்களோட அமைப்பு வேறு, அவங்களோட அட்ராக்ஷன் ஸ்டிமுலைஸ் வேறு. ஸோ ஃபீமேலுக்கு வந்துட்டு நிறைய தூண்டுதல் தேவைப்படும். அந்த தூண்டுதலினுடைய முடிவில் தான் அவங்களுக்கு ஆர்காசம் இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் ரொம்ப mandatory. Don't close before that. இது ஃபோர் பிளே பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு சில கண்டென்ட்டை ஒரு சயின்டிஃபிக்காக இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய மேரிட்டல் கவுன்சிலர்ஸ் கிட்ட நீங்கள் foreplay counselling or marital counselling, sexual counselling, whatever நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கு முன்னாடி நம்ம அது ரிலேட்டடாக வீடியோ போட்டுருக்கிறோம், நீங்கள் போய் பார்க்கலாம். அது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ், அதாவது பெல்விக் ஸ்ட்ரென்தனிங். ஒரு ஆண் இயக்கத்திற்கும் அவருடைய எரெக்ஷன் மற்றும் எஜாக்குலேட்டரி டைமிங்லாம் நார்மலாக இருக்குன்னா பெல்விக் ஃப்ளோர் வந்து நல்லா இருக்கணும். பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்னால் என்னென்னா தொப்புளுக்கு அடியிலேருந்து நம்முடைய ஆண்குறி இருக்கிறது, பின்னாடி பட்டக்ஸ் மற்றும் தொடை பகுதியில் வரக்கூடிய இந்த மசில் எல்லாம் கலெக்டிவாக we called as pelvic floor muscles. இந்த ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் இருக்கணும். நிறைய பேருக்கு அது ஸ்ட்ரென்தனிங் இருக்கிறதில்ல. காரணம் என்ன, ப்ராப்பராக எக்ஸசைஸ் இல்லை, பிஃபோர் மேரேஜ் எக்ஸசைஸ் இருந்திருக்காது, நிறைய ஃபால்ட்டி டயட் இருந்திருப்பாங்க, அல்லது வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது ரொம்ப தொடர்ச்சியான சுயன்ப பழக்கம் நிறைய இருந்து அதனால் அந்த டக்ட் வந்து வீக் ஆகி போகிறதுக்கு காரணம் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது அவங்களோட தொழில் அந்த மாதிரி இருக்கலாம், ரொம்ப தளர்ச்சியான உடல் தளர்ச்சி ஏற்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தொழில் இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்தினால பெல்விக் ஃப்ளோர் லூஸாக இருந்தது அப்படின்னாலும் குயிக் எஜாக்குலேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும் அப்படின்னா லெக் எக்ஸ எக்ஸசைஸ் பண்ணணும். அதாவது காலுக்கு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் மற்றும் அப்டாமன் எக்ஸசைஸ், இந்த கோர் மசிலுக்கு பண்ணக்கூடிய அப்டாமன் ஃப்ளோர் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா within two to three months உங்களுக்கு பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீகல் எக்ஸசைஸ், இதுலேயே வந்து கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அதாவது நம்மளுடைய ஆனல் மசில், ஆசனவாய் தசைகளை இறுக்கி பிடிச்சு கண்ட்ரோல் ஏற்படுத்தக்கூடிய எக்ஸசைஸ் தான் கீகல் எக்ஸசைஸ். உங்களுக்கு தெரியல யூடியூப்பில் கீகல் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு டைப் பண்ணி பாருங்கள். அதில் வரக்கூடிய ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணால் உங்களோட பெல்விக் ஃப்ளோரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். அண்ட் அடுத்ததாக டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உணவு தான் நம்மளை தீர்மானிக்குது. எனவே இப்போ கண்ணு நல்லா பார்க்கணும் அப்படின்னா எப்படி விட்டமின் ஏ உள்ளதெல்லாம் சாப்பிட்ணும், போன் நல்லா இருக்குன்னா கால்சியம் விட்டமின் டி எடுத்துக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் நம்முடைய உடல் உறவு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் உணவு வந்துட்டு இதுக்கான ஸ்பெஷல் உணவு கொடுக்க வேண்டியது ந ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்டு ரொம்ப நான் அட்வைஸ் பண்ணுறது இந்த three to six months of newly married கப்புளுக்கு உளுந்து வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து நட்ஸ் எடுத்துக்கலாம். ட்ரை டேட்ஸ் டெய்லி குறைஞ்சபட்சம் ஒரு நாலுலேருந்து ஆறு ட்ரை டேட்ஸ் எடுத்துக்கலாம். பாதாம் எடுத்துக்கலாம். ஊற வச்சு வேக வச்ச கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். முளை கட்டிய பயிர் வகைகள் எடுத்துக்கலாம்.
அத்திப்பழம், ட்ரை அத்திப்பழம் டெய்லி நாள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய டெய்லி சர்விங்கில் கட்டாயம் இடம் பெற்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகரிக்கிறது, செக்ஷுவல் டைமிங் அண்ட் எரெக்ஷனில் அந்த ஸ்பார்க் கிடைக்கிறது உங்களால் பார்க்க முடியும். அண்ட் ஃபுட்டில் இன்னொன்று ஹைட்ரேஷன், நல்லா தண்ணி குடிக்கணும், நீர்ச்சத்துள்ள பழங்கள் காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும், ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும். Because ஒரு ஒரு எண்ட் ஆஃப் இன்டர் கோர்ஸ்க்கு அப்புறமும் நமக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கேலரிஸ்க்கு மேலே பேர்ன் ஆகுது நம்ம ப்ராப்பராக நல்லா கான்டாக்டில் இருக்கும்போது. அப்போ அந்த அந்த லாஸான கேலரிஸை நீங்கள் வந்து மீண்டும் என்ன அதை ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நீர்ச்சத்துள்ள பொருட்களை உடலுறவுக்கு முன்னும் பின்னும் எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மைண்டு, அதாவது ஓவர் எக்ஸைட்மெண்ட் இருக்கக்கூடாது. உடல் உறவுன்றதே ஒரு ஒரு பெரிய எக்ஸைட்டிங்காக எடுத்துக்கூடாது. ரெண்டாவது பய உணர்வு இருக்கக்கூடாது. நம்ம உறவு வச்சுக்க முடியுமா வச்சுக்க முடியாதா, அல்லது நேற்று உறவில் இருக்கும் பொழுது ரொம்ப குயிக்காக எஜாக்குலேட் ஆச்சு, எரெக்ஷன் வரல, இன்னைக்கு வருமா வராதா அப்படின்னு அந்த ப்ரீமெச்சூர் தாட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. மூணாவது டாஸ்கியாக இருக்கக்கூடாது. டாஸ்கியானா நம்ம வந்து பார்ட்னரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்ற அந்த தாட்டில் இருந்தீங்க அப்படின்னா எரெக்ஷன் லாஸ் ஆகிறதுக்கு, ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய. எனவே ten to fifteen minutes before the intercourse நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு மெடிடேட் பண்ணலாம். எதுக்காகனா you can just coordinate your mind. நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம், வேலையில் இருந்திருக்கலாம், வேறு டென்ஷன்லாம் இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ரெஸ்ட் இல்லாமல் அந்த நாள் முழுக்க ஓடி இருக்கலாம். அதனால் ஒரு ten to fifteen minutes meditation அப்படியே நம்ம ஒரு ஒரு இதில் போய் தனிமையாக நம்ம உட்காந்தா இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. Just keep away all those regular routines, உங்களுக்கு ஃபோன் அது இதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு just sit simply and and meditate or time spend sit simply, sit alone, or you can spend some time with your wife, your partner for some time. இதுவே ஒரு கைண்ட் ஆஃப் மெடிடேஷன் தான். மற்ற விஷயங்கள் எல்லாம் ஓரம் கட்டிட்டு உட்காரதே ஒரு கைண்ட் ஆஃப் மெடிடேஷன் தான் இப்போது. ஸோ இதை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்கும். You won't get over excitement or தேவையில்லாமல் பயம் இருக்காது. அண்ட் ஃபைனலி மெடிசன்ஸ். ரொம்ப டூ ஏர்லியாக எனக்கு எஜாக்குலேட் ஆகுது, ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் தான் எனக்கு இருக்குது, ஆர் பிஃபோர் பெனிட்ரேஷன் எனக்கு எஜாக்குலேட் ஆகிடுது, இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா which is called கண்டிப்பாக அது ப்ரீ மெச்சூர் எஜாக்குலேஷன் அப்படிங்கிற கண்டிஷனில் வருது. அது ஒரு எஜாக்குலேட்டரி டிஸார்டர், அதாவது அணுக்களை வெளியேற்றக்கூடிய அந்த எஜாக்குலேட்டரி டக்ட் வந்து தளர்ச்சியாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அப்போ அதை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உள்ள நிறைய மருந்துகள் எடுத்துக்கலாம். ப்ராப்பராக சேஃபாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுஷ் மரு மெடிசன் சித்தா ஆயுர்வேதா டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி பெரிய அளவுக்கு செலவு இல்லாமல் இந்த மாதிரி செக்ஸ் ரிலேட்டடான பிரச்சனைன்னு போனாலே ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் சார்ஜ் பண்ணக்கூடியது, அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக தேவையே இல்லை. நார்மலாக உங்கள் லோக்கலில் உங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஆயுஷ் டாக்டர்கிட்டே போயிட்டு இந்த மாதிரி இருக்குன்னு கன்சல்ட் பண்ணி ஒரு சிம்பிளாக மருந்துகள் எடுத்துக்கொண்டால் உங்களோட டைமிங் இம்ப்ரூவ் ஆகிறது ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் குறிப்பாக பார்ட்னர் இதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும், ஒய்ஃப் வந்து கோஆப்ரேட் பண்ணணும். ஏன்னா மேல் ஆண்களுடைய படைப்பு, அவங்களோட உடல் அமைப்பே அந்த மாதிரி தான். குயிக் எரெக்ஷன், குயிக் எஜாகுலேஷன் நடக்கும். இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஓவர் the இதே தான் லைஃப் லாங் நடக்க போகிறது கிடையாது. இது நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகும் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணும் பொழுது. ஸோ பார்ட்னர் ப்ராப்பராக கோஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னா எந்த ஒரு ஆணும் அவரோட அவரால் எரெக்ஷன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எஜாகுலேஷன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அவரால் ஈஸியாக அதில் கோப்பப் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். நல்ல ஹெல்த்தியான ஒரு மேரிட்டல் லைஃப் அவங்களால வாழ முடியும். ஸோ ஒய்ஃப் இதெல்லாம் பார்த்துட்ருக்கிறீங்க, ஒய்ஃப் பொசிஷனில் இருக்கிற பெண்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நியூலி மேரிட் ஆர் ஃப்யூச்சரில் மேரேஜ் பண்ணிக்கிற நிலையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, first you should understand the body nature of male and female. So இது அவங்களுடைய தப்பு, அவங்களுடைய குறை, அவங்களுக்கு ஆண்மை குறை இருக்குது, அவங்க ஹஸ்பண்டுக்கு முடியல அப்படிங்கிற அந்த ஒரு சீன்ஸ்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு பதிலாக better you can go for a counselling. End of the counselling கொடுக்குற தெரப்பிஸ்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களை ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான மேரிட்டல் லைஃப் உங்களால் வச்சுக்க முடியும். இது சம்மந்தமாக இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டாக்டர் எஸ்ஜே ஃபேமிலி ஹெல்த் அப்படின்ற சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கிறோம், போய் பாருங்கள். டவுட்ஸ் இருந்தாலும் தயங்காமல் கமெண்டில் கேளுங்க. அது ரிலேட்டடாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு லாங் மேரிட்டல் லைஃப் இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்ணுறேன். So learn and practice, strengthen your floor muscle and fourth thing you can take medicines. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.